இன்றைய நாளை எனக்கு பரிசாக கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் பொருட்களுக்கும் நன்றி. நான் அளவற்ற வெற்றிகளையும் செல்வத்தையும் நண்பர்களையும் ஈர்த்து கொண்டே இருக்கின்றேன். என்னை சுற்றியுள்ள அனைவரும் என் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக உள்ளதற்கு நன்றி. என்னுடைய ஆற்றல் நேர்மறையான எண்ணங்களுக்கு மட்டுமே பயன்படுகின்றது. எனது வலிமைக்கும் அழகிற்கும் ஆரோக்கியத்திற்கும் நன்றி கூறுகிறேன். எனது நேர்மறையான எண்ணத்தால் எனது வாழ்க்கையை நானே வடிவமைக்கின்றேன். இன்று எனது முயற்சிகள் அனைத்தும் நிறைய புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்றது. எப்பொழுதும் நான் எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானவை. இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய வெற்றிகளை அள்ளி தந்து கொண்டே இருக்கின்றது. எனது வாழ்க்கையில் நல்லவை அனைத்தும் பெற்று சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். எப்பொழுதும் நல்லவை மட்டுமே என்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நான் அனைவராலும் மதிக்கப்படுகின்றேன். நான் நல்ல மனிதனாக இருப்பதற்கு நன்றி. என்னிடம் உள்ள அளவற்ற செல்வத்தால் நான் பெறும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. இன்றைய நாள் என் வாழ்க்கையின் சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை எனக்கு பரிசாக கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் பொருட்களுக்கும் நன்றி. நான் அளவற்ற வெற்றிகளையும் செல்வத்தையும் நண்பர்களையும் ஈர்த்து கொண்டே இருக்கின்றேன். என்னை சுற்றியுள்ள அனைவரும் என் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக உள்ளதற்கு நன்றி. என்னுடைய ஆற்றல் நேர்மறையான எண்ணங்களுக்கு மட்டுமே பயன்படுகின்றது. எனது வலிமைக்கும் அழகிற்கும் ஆரோக்கியத்திற்கும் நன்றி கூறுகிறேன். எனது நேர்மறையான எண்ணத்தால் எனது வாழ்க்கையை நானே வடிவமைக்கின்றேன். இன்று எனது முயற்சிகள் அனைத்தும் நிறைய புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்றது. எப்பொழுதும் நான் எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானவை.
இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய வெற்றிகளை அள்ளி தந்து கொண்டே இருக்கின்றது. எனது வாழ்க்கையில் நல்லவை அனைத்தும் பெற்று சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். எப்பொழுதும் நல்லவை மட்டுமே என்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நான் அனைவராலும் மதிக்கப்படுகின்றேன். நான் நல்ல மனிதனாக இருப்பதற்கு நன்றி. என்னிடம் உள்ள அளவற்ற செல்வத்தால் நான் பெறும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி.